குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடத்துக்கு. திதி இன்று காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் உத்ராட நட்சத்திரம் இன்று முழுவதும் இருக்கு. நாம யோகம் இரவு பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சித்தி யோகம், பின்பு வியாதிபாதம். கரணம் இரவு எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை பத்திரை கரணம், பின்பு சகுனி கரணம். அமிர்தாதி யோகம் இன்று அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் நண்பகல் பன்னெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோஹிணி, மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய தினம் வியாழக்கிழமை. வியாழக்கிழமைனா நமக்கு நினைவுக்கு வருவது குரு பகவான் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு. இன்றைய தினம் மாத சிவராத்திரி. இப்ப நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு நவக்கோள்களுக்கு உண்டான ஒரு பரிகாரங்கள். இப்ப சூரியன்னா அரசு, தந்தை அப்படி சொல்லலாம். சந்திரன்னா மனோகாரகன், தாய் அப்படின்னு சொல்லலாம். நிறைய இருக்கு, நான் சிம்பிளா உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், செவ்வாய், புத பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவானும் மாந்தி பகவானும், கன்னியில் கேது பகவான், தனுசில் சந்திர பகவானும் சுக்கிர பகவான். இன்று பகல் பத்து மணி நாற்பது நிமிடத்துக்கு சந்திர பகவான் மகர ராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். அப்போ மிதுன ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. எத்தனை மணிக்கு? பத்து நாற்பத்தி ஒரு நிமிஷத்துல இருந்து மிதுன ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. சரி, இப்ப நவக்கோள்களுடைய பரிகாரங்கள். இப்ப நவக்கோள்கள்னா ஒன்பது கோள்கள் இல்லைங்களா? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இது ஒன்பது கிரகங்கள். இது சூரியனுக்கு உரிய பரிகாரம்.
என்ன செய்யணும்? சூரியன்னா அரசு சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி அரசு உத்தியோகத்துல இருப்பவர்கள் அவங்களுக்கு மேல ஒரு மேல் அதிகாரிகள் இருப்பாங்க. சில பேருக்கு வந்து சூரியனுடைய அம்சம் சரியில்லை அப்படின்னா மேலதிகாரிகளால நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில கோதுமையினால செய்யப்பட்ட சப்பாத்தி, கோதுமை தோசை இதை செஞ்சு நீங்களும் சாப்பிடணும். அதே மாதிரி வீட்டுக்கு வரக்கூடிய உறவினர்களுக்கு கொடுக்கணும், குழந்தைகளுக்கு கொடுக்கணும், அல்வா வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி தானம் செய்யணும். இது கோதுமையிலான பொருள் ஞாயிற்றுக்கிழமையில, மற்ற நாள்லெல்லாம் செய்யக்கூடாது. இந்த மாதிரி செய்து வந்தால் மேலதிகாரிகளால் ஏற்படுகின்ற கோபம் தணியும், அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் கைகூடும். இதை எழுதி வச்சுக்கோங்க. சூரியன் நீச்சம் அடைஞ்சவங்க, சூரியன் மறைந்த ஒரு இது, சூரியன் சனியினுடைய சாரத்துல இருக்கிறவங்க இதை செய்தால் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நன்மை நடக்கும். அடுத்தது சந்திரனுக்கு உரிய பரிகாரம். சந்திரனுக்கு உரிய பரிகாரம், சந்திரனா யாரு? தாய் இல்லைங்களா? மனோகாரகன். மனசு அடிக்கடி அடிக்கடி அலை பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, பலாமரம், பலாமரத்துல வடக்க போகிற வேற பூச நட்சத்திரம் அன்னைக்கு, அப்படி இல்லைன்னா அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமையும் அமாவாசை ஒன்னா வரக்கூடிய இந்த சுப தினத்துல அந்த வேரை கொண்டு வந்து தாயத்துக்குள்ள அடைச்சி சந்திர திசை நடக்கிறவங்க கூட இதை செஞ்சுக்கலாம். சந்திரன் வந்து நீச்சம், சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது. சில பேருக்கு லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கும். அப்ப த ஆஹ் தனுசு ராசிக்காரெல்லாம் பார்த்தீங்கன்னா கடகராசி எட்டாம் இடமா வரும். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டே இருப்பாங்க. சந்திர திசை இதே மாதிரிதான் செய்யும். அதனால இதை தாய் தாக்கி கட்டிக்கிட்டீங்கன்னா இது நலம் தரும். அதே மாதிரி செவ்வாய்க்கு உரியது, செவ்வாய்க்கு உரியது அப்படின்னு பார்க்கும்போது சிவனார் வேம்பு அப்படின்னு இருக்கும். இந்த சிவனார் வேம்பை முறைப்படி காப்பு கட்டி எடுத்துக்கிட்டு வந்து இது எதுக்கெல்லாம் உதவி செய்யும்? செவ்வாய்னா நமக்கு என்ன? நோயை கொடுக்கக்கூடியது, கடனை கொடுக்கக்கூடியது, ரத்தம் சம்பந்தப்பட்டது. இது வந்து யூனிஃபார்ம் அடிய அணியக்கூடிய ஒரு கிரகம் இது. அப்படி இருக்கும்போது எதிரிகள், அதே மாதிரி உடல் நலம், இதுக்கெல்லாம் உண்டான கிரகம் எதுனா செவ்வாய். அப்படி இருக்கும்போது இந்த சிவனார் வேம்பு முறைப்படி காப்பு கட்டி எடுத்துக்கிட்டு வந்து நீங்க அதை வந்து தாய் தாக்கி நீங்க கட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பூஜை அறையில வச்சு பூஜை செய்யலாம். அப்படி செய்யும் போது அதிகார பதவி கிடைக்கும், உடல் நலம் நன்றாக இருக்கும், எதிரியெல்லாம் சரணடைவாங்க, உறவுகள்லாம் மேம்படும்.
எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். செவ்வாய் திசை நடப்பவர்கள் இந்த இந்த மாதிரி செய்யும் போது அது முழுவதும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். சகோதரர்களால் நலம் கிடைக்கும். செவ்வாய்னா சகோதரர்களையும் நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? இதை செய்யலாம். சரி, அடுத்தது புதனுக்குரியதை சொல்லிட்டு மீதி நாளைய தினம் சொல்றேன். புதனுக்குரிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்னா என்ன? படிப்பு இல்லைங்களா? தாய்மாமன், அதே மாதிரி தோல் நோய், அதே மாதிரி வந்து நுரையீரல் சம்பந்தப்பட்டது. இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, புதனுக்குரிய பரிகாரம், புதனுக்குரியது இருவேலி மூலிகை அப்படின்னு இருக்கும். அப்படி இல்லைன்னா சென்னாயுருவி, அந்த வேருக்கு முறைப்படி காப்பு கட்டி பூஜை செய்து அதுக்கு உயிர் கொடுத்து அதை எடுத்துட்டு வந்து புதன்கிழமையில புதன் ஓரையில காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள லாபம் அப்படின்னு ஒன்று இருக்கும். நீங்க வந்து கௌரி பஞ்சாங்கத்துல பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். அதை என்ன பயன் பண்ணணும் அப்படின்னா, வெள்ளி தாயத்துல அடைச்சி அதை வந்து நீங்க கட்டிக்கிட்டீங்கன்னா இதை வந்து படிக்கிற பசங்க செய்யலாம். அதே மாதிரி தோல் நோய் வராது. அடிக்கடி சிந்தனைக்கு ஏற்ப சுப சந்தோஷம் ஏற் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்துல மகிழ்ச்சியா இருக்கலாம். பெண்களால ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இதை செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். சரி, இப்பொழுது பன்னெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். இப்ப நான் சொன்னதை எல்லாத்தையுமே நீங்க எழுதி வச்சு செய்யுங்க, எழுதி வச்சுக்கோங்க. புதன் திசை நடக்கும் போதும் இது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதன் திசை நடப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் சுய திசை நடப்பவர்களுக்கு நிறைய பேர் புதன் திசை வந்தாலே கடன் தொல்லை அதிகமாயிடும். கடனே வாங்காதவங்க கூட கடன் வாங்கிடும். அதனால அதை நீங்க செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். மீதிய நாளைய தினம் சொல்றேன். இப்போ பன்னெண்டு ராசிக்கான பொது பலனை பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, நீண்ட நாள் ஆசைகள்லாம் நிறைவேற வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீங்க. மனதளவில் புதிய பாதைகளாக புலப்படும். உறவினர்கள் வழியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கற்பனை சார்ந்த சிந்தனை மேம்படும். எதிலும் தனித்தன்மையுடன் செயல்படுவீங்க. வியாபாரத்தில் இடமாற்றம் தொடர்பான எண்ணங்கள்லாம் மேம்படும். வரவு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட ஆறாமின் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். பரணி நட்சத்திரக்கார மகிழ்ச்சியான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தனித்தன்மை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரம் சார்ந்த துறையில வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தை காட்டுங்க. ஏன்னா பத்து நாற்பது வரைக்கும் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கு. அது வரைக்கும் நிதானத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்க வாழ்க்கை துணை வழியில உடன்பிறப்புகளால் ஒத்துழைப்பு கிடைக்கும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகி நன்மை நடக்கும். வரவு அப்படின்னு சொல்லும்போது தேவைக்கு ஏற்ப இருக்கும். நெருக்கடியான பிரச்சனைகள் எல்லாம் விலகும். இன்றைய தினம் ஆக்கப்பூர்வமா எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசய நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு நடந்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திர தடைகளெல்லாம் விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, எந்த வேலை செய்யணும்னு நினைச்சாலும் பத்து மணி நாற்பது நிமிடத்துக்குள்ள செஞ்சு முடிச்சிடுங்க. அதன் பிறகு உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. விநாயகர் பெருமானை வணங்குங்க, சிறப்பாக இருக்கும். புதிய இடங்களுக்கு சென்றுவதற்கான சிந்தனைகள் மேம்படும். மனசளவில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். எடுத்து செல்லும் உடைமைகளில் கவனம் தேவை. லேப்டாப்பு, செல்போனு இதெல்லாம் எடுத்துகிட்டு போறீங்கன்னா கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. சுபகாரியம் சார்ந்த செயல்பாடுகளை சிந்தித்து செயல்படுங்க. குடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயத்துல பொறுமை தேவை. இன்றைய நாள் மொத்தத்துல கவனமா இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கு. அதிசய இசை தென்கிழக்கு திசை அதிசயின் ஒன்றாமே அதிசய பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திர சிந்தனைகள் மேம்படும். திருவாதிரை நட்சத்திர கவனம் தேவை. புனர்பூச நட்சத்திர பொறுமையோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல்லாம் ஏற்படும். படிப்பில ஒரு முன்னேற்றம், உடன் இருப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பொன்பொருட் சேர்க்கை ஏற்படும். ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு தன்மை. வருமான வாய்ப்புகள் மேம்படும். இன்றைய நாள் சிக்கல்கள் தடைகள் எல்லாம் விலகி நன்மை நடக்கக்கூடிய ஒரு தருணம். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். எதிர்பாராத வரவுகளும் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சுகமான ஒரு நாள், சுகமான ஒரு நாளாகவும் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் அதிசய இசை தெற்கு திசை அதிசயன் ஒன்பதாம் எண் அதிர்ஷ்ட வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஒரு தருணம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள்லாம் மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத தனவரவு, மகிழ்ச்சி, அரசு சார்ந்த துறையில அனுகூலம், நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் விலகும். வியாபாரத்தில் மாறுபட்ட அணுகுமுறை ஏற்படும். உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். நினைத்த வேலையை செய்து முடிப்பீங்க. இன்றைய நாள் பகை குறையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை அதிர்ஷ்ட ஆறாமே அதிர்ஷ்ட ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, சிறு சிறு காரியத்தில் தடை தாமதம் ஏற்பட்டாலும் மாலை வேலைக்கு பிறகு சிறப்பாக இருக்கும். வரவுக்கு ஏற்ப செலவுகள் ஏற்படும். அரசு சார்ந்த செயல்பாட்டில் பொறுமை தேவை. தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். புத்திசாலிதனமாக செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். வருமானத்தை உயர்த்துவதற்கான எண்ணம் அதிகரிக்கும். அதே மாதிரி இலக்கியத்துறை சார்ந்தவர்களுக்கு இன்னைக்கு அந்த வேலையில ஆர்வத்தோடு செய்யக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்தினுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. பெண்கள் விஷயத்தில் கவனமா இருங்க. அதே மாதிரி தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொண்டால் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிசயன் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு மனதில் இருக்கின்ற கவலைகள்லாம் குறைந்து நல்ல ஒரு சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்க. தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. நெருக்கமான மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். தன வரவுகள்ல ஒரு மந்தமான சூழல் ஏற்பட்டாலும் மாலை வேலைக்கு பிறகு ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். சுபகாரியங்களை தடை தாமதங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய தொழில் சார்ந்த முயற்சிகள்லாம் கைகூடும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள்லாம் குறையும். குடுக்கல் வாங்கல முன்னேற்றம் ஏற்படும். இன்றைய நாள் மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிசய வடக்கு திசை, அதிசய எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் முயற்சிகள் கைகூடும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு மனம் மகிழக்கூடிய ஒரு நாள். உயர் அதிகாரிகளின் நட்பு இன்னைக்கு அதிகரிக்கும். தன வரவு சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் முதலீடு அதிகரிக்கும். மாறுபட்ட அணுகுமுறையில் மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க. மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். தன்னம்பிக்கை வேண்டிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. உங்கள் மீதே தன்னம்பிக்கையை வச்சுக்கோங்க, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி எதிர்பாராத தன வரவும் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளி சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு புதிய நட்புகள் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர் புதிய முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர் தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்களிடையே இருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் விலகும். உங்கள் தோற்றத்துல ஒரு பொலிவு இன்னைக்கு ஏற்படும். பழைய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். மனதில் நேர்மறையான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் அனுகூலமான சூழல்லாம் உண்டாகும். அனுபவத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகும், ஜெயம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிசயன் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன கசப்பெல்லாம் விலகும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும்.
உத்ராடம் நட்சத்திரக்கார மதிப்பு மரியாதை மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, பொருளாதாரம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். இனம் புரியாத சில கவலைகள்லாம் தோன்றி மறையும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். பலம் மற்றும் பலவீனங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். பல வேலைகளை பார்க்க வேண்டிய சூழல்லாம் உண்டாகும். பங்குதாரர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் கிடைக்கும். இன்றைய நாள் முயற்சி நிறைந்த ஒரு நாளாகும். இன்றைய தினம் நீங்க எதை முயற்சி செய்தாலும் அது அனுகூலமாக அமையக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரக்கார அனுசரித்து செல்லுங்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் புரிதல் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் போட்டிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. கூட்டாளிகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். சுபகாரியம் சார்ந்த விஷயத்துல பொறுமை தேவை. விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. திட்டமிட்ட வேலையில ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத சில தனவரவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சதயம் நட்சத்திரக்காரர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர் நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையோடு இன்னைக்கு செய்தால் நிச்சய வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் ஏற்படும். காரியங்களில் இருந்து வந்த, அதாவது சுபகாரியத்தில் இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் விலகும். ஆடம்பர பொருட்கள் மீது சேர்க்கை ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல்லாம் இன்னைக்கு இருக்கும். கால்நடை துறையில் கால்நடை பணிகள்ல ஆதாயம் கிடைக்கும். தன வரவுகளால் சேமிப்பு மேம்படும். நண்பர்களின் வருகை ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் பொறுமையோடு செய்யுங்க. எல்லா விதத்திலும் வெற்றியும் லாபமும் கிட்டும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு சூழல். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.